நம்ம வாசப்படிக்கு மஞ்சள் குங்குமம் தடவிங்க பாருங்கள். வாசப்படிலாம் தொடச்சி வச்சுருக்கேன். இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு தேவர்கள் வாழ்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் கோலம் போடுவேன். அதில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பச்சை கற்பூரமும் ஜவ்வாது போட்டிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா நான் மஞ்சளும் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் பன்னீர் ஊற்றிப்பேன் நான். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் வச்சுக்கோங்களேன். இதையே வந்து நம்ம வந்து வாசப்படிக்கும் வச்சுட்டு பூஜை சாமான் எல்லாத்துக்கும் வச்சுக்கலாம். அவ்வளோ வாசனையாக இருக்குங்க, செம்ம வாசனையாக இருக்கும். செம்ம வாசனையாக இருக்குது. இப்போ நான் பன்னீரை இந்த வாசலில் வந்து வாசக்காலுக்கெல்லாம் நான் தடவ போகிறேன். கொஞ்சம் கையில் எடுத்து ஊற்றி நம்ம அதை வந்து தடவிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து தடவிக்கிறேன். அதே மாதிரி நான் இங்கே வாசக்கால்லையும் பன்னீர் போட்டு வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் இங்கேயும் போட்டு வச்சுருக்கேன். மஞ்சளை இங்கேருந்து முதல்ல கீழே இருந்து தான் நம்ம வந்து மஞ்சளை வந்து இந்த மாதிரி தடவணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால வாசல் வந்து நம்ம வாசக்கால் பார்த்திங்கன்னா கடவுள் வந்து எப்பயுமே இங்கே வந்து வாசம் பண்ணுவாங்க. அதனால் இந்த வாசனையோடு நம்ம வச்சுருந்தோன்னா கண்டிப்பாக அவங்க வந்து நம்ம வீட்டில் எப்பயும் வாசம் பண்ணுவாங்க. நமக்கு நல்லதே நடக்கும். சரிங்களா? பாருங்க, குங்குமம் வச்சுக்கிட்டோம்.
நம்ம அந்த மஞ்சள் பூசின அந்த ஈரம் இருக்கும்போதே நம்ம வந்து கடகடன்னு குங்குமம் வச்சிடணும். அப்போ தான் ஒட்டும், இல்லைன்னா ஒட்டாது. குங்குமம் வந்து உதிர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? வச்சுட்டோம். நெக்ஸ்ட் வந்து கோலம் போட்டுக்கலாம். நம்ம வந்துட்டு இந்த அச்சு தான் இங்கே போட போகிறோம். வாங்க, இங்கே நடுவில் கரெக்டாக இந்த இடத்துல வச்சுக்கணும். சரிங்களா? இந்த இடத்துல இப்படி வச்சுட்டு இந்த மாதிரி போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அழகாக எடுக்கிற பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு நீங்களே பார்ப்பீங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு செம்மையாக இருக்குங்க. இந்த ஓரத்தில் இதெல்லாம் நான் போட போகிறேன். இதே மாதிரி இந்த பக்கம் வச்சுக்கலாம். இதே மாதிரி இந்த பக்கம் வச்சுக்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ரெண்டு சைடும் பார்டர் கட்டி போட்டுடலாம். சரிங்களா? லக்ஷ்மி பாதம் பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு.
அந்த லாஸ்ட்டு மட்டும் நமக்கு ஃபஸ்ட்டு இப்படி போட வராது, கீழே இருந்தால் மேலே போட வரும், நமக்கு இடிக்கும். அதனால தான் நான் கீழே இருந்து மேலே போட்டேன், மேலே இருந்து கீழே வந்தேன். இப்போ கரெக்டாக போட்டிருக்கேன் பாருங்கள், சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ பூ வச்சுக்கலாம். இவ்வளோதாங்க, எவ்வளோ அழகாக வச்சுருக்கேன் பாருங்கள். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. பாய்ங்க.